வான் போற்றுகின்ற ஐயன் வள்ளுவனுடைய திருவள்ளுவர் சிலையானது இந்த எல்லா மக்களுக்கும் தெரியும். எங்களுடைய அம்பாறை மாவட்டத்திலே எம்முடைய நாயன்மார்கள், எம்முடைய பெரியவர்கள், தமிழ் காத்த எங்களுடைய சித்தர்கள் என்று எல்லாருக்கும் நாங்கள் சிலை நிறுவுவதற்கு நாங்கள் கொண்டு வரப்பட்ட முதலாவது சிலை தான் எங்களுடைய வள்ளுவருடைய சிலை. அது இரண்டு வருடங்களுக்கு முதல் கொண்டு வரப்பட்டது. அப்பொழுது பிஓசி வங்கிக்கு முன்பதாக இருக்கின்ற இடத்திலே நாங்கள் வைப்பதற்கு கொண்டு வந்தோம். ஆனால் என்ன காரணமோ தெரியவில்லை, என்ன மாயமோ தெரியவில்லை, அந்த வளைவு தகர்த்து உடைக்கப்பட்டிருந்தது. மாநகரத்தினுடைய முதலாவது சிலை வாழ்க தமிழ் என்று வந்திருக்கிறார். வாழ்க தமிழ், வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்.
பகவன் முதற்றே உலகு. உலகுக்கு முதன்மொழியாக இருக்கின்ற தமிழ் மொழியினுடைய வள்ளுவ பேராசிரியர்.
இந்த சிலைக்கான முழுமையான பங்களிப்பினை வழங்கியிருந்த சுவிட்சர்லாந்திலே மிகப்பெரிய வள்ளுவர் பாடசாலையினை வைத்து இன்றைக்கு தாயக தேசத்திலே தமிழ் மொழி வாழுது என்று சொன்னால் அதுக்கு எங்களுடைய முருகவேள் ஐயா அவருடைய பூரணமான நிதி பங்களிப்பிலே இந்த திருவள்ளுவர் சிலையானது திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது.
இவ்வாறு கடந்த இரண்டு வருடங்களுக்கு மேலாக பல்வேறுபட்ட தடைகள் மற்றும் இழுபறிகளுக்கு இடை இடைநடுவே இருந்த இந்த திருவள்ளுவர் சிலை திறப்பு நிகழ்வானது இன்று ஒருவாறு நடந்தேறியிருக்கின்றது. கல்முனை தமிழர் கலாசார பேரவையின் ஏற்பாட்டிலே அவர்களுடைய அந்த கலாசார மத்திய நிலையம் அமையவிருக்கின்ற, தமிழர்களுடைய கலாசார நிலையம் அமையவிருக்கின்ற அந்த வளாகத்திலே அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த திருவள்ளுவர் சிலையானது இன்று கோலாகலமாக திறப்பு விழா செய்வதற்குரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்த பொழுதிலும் இன்று காலை கல்முனை நீதவான் நீதிமன்றம் விடுத்திருந்த ஒரு தடை உத்தரவின் பேரிலே கல்முனை கலாச்சார பேரவையின் தலைவர் ஆறுமுகம் விநாயகம் பிள்ளை, அதே போல செயலாளர் என் பிரபாகரன், அதே போல உபத்தலைவர் குலசேகரம் நடேசன் ஆகியோருக்கு எதிராக அந்த தடை உத்தரவு பிறப்பி பிறப்பிக்கப்பட்டிருந்தது. எனவே அதன் பின்னர் அந்த நிகழ்வு மிகவும் சாதாரணமான முறையிலே என்று நடந்தேறி இருக்கின்றது. மிக நீண்ட கால காத்திருப்புக்கு பின்னர் இந்த இவ்வாறான ஒரு நிகழ்வை தமிழர்கள் கல்முனை நகரிலே நடத்தியிருப்பது உயர்ந்து பார்க்க வேண்டிய ஒரு விடயமாக இந்த வேளையிலே இருக்கின்றது. வள்ளுவன் தன்னை உலகி உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று தமிழ்நாட்டுக்கு வள்ளுவனை தந்த தன் காரணமாக ஒரு புகழ் இருக்கின்றது. அதே போல பாரதியாரும் வள்ளுவனை பெற்றதனால் பெற்றதே புகழ் வையகமே என்று வையகத்தையும் வாழ்த்திய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. அதுபோல இன்று கல்முனை நகர் வள்ளுவனை நிலைநிறுத்தி அந்த புகழ்கள் புகழ்களிலே தங்களையும் பங்குதாரர்களாக இணைத்து கொண்ட நிகழ்வாக இன்றைய நிகழ்வை நாம் பார்க்கலாம். நீங்கள் இணைந்திருப்பது Saivamum_Tamizhum யூடியூப் தளத்தோடு. எமது பிரதேசத்தில் இடம்பெறுகின்ற கலை, கலாச்சார மற்றும் சமய கல்வி நிகழ்வுகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்ற ஒரு யூடியூப் தளம். இதுவரை எமது தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாத நண்பர்கள் அதனை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் ஆக்டிவேட் செய்து கொள்வதன் மூலம் இது போன்ற நிகழ்வுகளை நீங்கள் உடனுக்குடன் பார்வையிடக்கூடியதாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு இன்றைய நிகழ்வை சிறப்பிப்பதற்காக பல்வேறுபட்ட உயர் அதிகாரிகள் அழைக்கப்படவிருந்த நேரத்திலே இந்த நீதிமன்ற தடை உத்தரவினால் இன்றைய நிகழ்வுகள் சாதாரணமான முறையிலே இடம்பெற்றிருந்ததை நீங்கள் அறிவீர்கள். அந்த வகையிலே இன்றைய ஆன்மீக அதிதியாக கலந்து கொள்ளவிருந்த ஸ்ரீமதி சுவாமி நீலமாத வானந்தாஜி மகாராஜ், அவர் பொது முகாமையாளர், ராமகிருஷ்ண மிஷன் மட்டக்களப்பு, அவருடைய அந்த திருக்கரங்களிலாலே இன்றைய திருவள்ளுவர் சிலை திறப்பு நிகழ்வு இடம்பெற்றிருக்கின்றது. ஏற்கனவே பிரதம விருந்தினராக அம்பாறை மாவட்ட அரசாங்க அதிபர் கௌரவ சிந்திக அபயவிக்ரம அவர்கள் கலந்து கொள்வதாக இருந்தது. அதே போல் கௌரவ விருந்தினர் வரிசையிலே பணிப்பாளர் பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களம் திருகோணமலையிலிருந்து திரு எஸ் நவநீதன் அவர்களும், அதே போல் சிவ ஜெகராஜன் அவர்கள், திரு சிவ ஜெகராஜன் அவர்கள் மேலதிக அரசாங்க அதிபர் மாவட்ட செயலகம் அம்பாறையிலிருந்து அவர்களும் கலந்து கொள்வதாக இருந்தது. அதே போல் கல்முனை வடக்கு பிரதேச செயலாளர் திரு டி ஜி அதிசயராஜ் அவர்கள் கலந்து கொள்வதாக இருந்தது. மேலும் ஆணையாளர் கல்முனை மாநகர சபையின் ஆணையாளர் திரு ஏடிஎம் ராஃபி அவர்களும் கலந்து கொள்வதாக இருந்தது. இருந்த போதிலும் அரசு அதிகாரிகள் என்கின்ற காரணத்தினால் அந்த நீதிமன்ற தடை உத்தரவை மீறி அவர்களால் கலந்து கொள்ளாமல் போயிருக்கலாம் என்று நினைக்கின்றோம். இருந்த போதிலும் எதிர்பார்த்ததை விடவும் இயற்கையின் சீற்றம் ஒரு புறம் இருக்க இன்றைய நிகழ்வுகள் சிறப்பான முறையிலே நிகழ நிறைவடைந்திருந்ததை நாங்கள் இந்த வேளையிலே குறிப்பிட்டு கூற வேண்டும்.
கல்முனையை பொறுத்தவரையிலே தமிழர்களுடைய கலாச்சாரம், அவர்களுடைய இருப்பு தொடர்பான எந்த ஒரு நடவடிக்கைகளுக்கும் தடை ஏற்படுத்துகின்ற நிலை தொடர்ச்சியாக இருந்து வருகின்றது. இந்த இடத்தை பொறுத்தவரையிலே இந்த இடம் தொடர்பாகத்தான் இன்றைய நீதிமன்ற தடை உத்தரவும் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. இந்த இடம் ஒரு அரச காணி என்றும் அதனை உத்தியோகபூர்வமாக தமிழர் கலாச்சார பேரவை பெற்றிருக்கவில்லை என்பது தொடர்பாகவும் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்ததாக அறிய முடிந்தது. உண்மையில் கல்முனையை பொறுத்தவரையிலே இரண்டு பிரதேச செயலகங்கள் இயங்கி வருகின்றன. அதிலே ஒரு பிரதேச செயலகத்துக்கான அதிகாரங்கள் முற்றாக முடக்கப்பட்ட நிலையிலே, அதாவது நிதி காணி அதிகாரங்கள் முடக்கப்பட்ட நிலையிலே அந்த பிரதேச செயலகம் தொடர்ச்சியாக நிர்வாக அடக்குமுறைக்குள் இருந்து வருகின்றது. அதன் காரணமாக அவர்களுடைய பிரதேசத்தில் இருக்கின்ற காணியை கூட அவர்கள் பயன்படுத்தி கொள்ள முடியாத நிலை காணப்படுகின்றது.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. எங்களுடைய கல்முனை மாநகரத்திலே தாய் தமிழினுடைய அடையாளமாக இருக்கின்ற திருவள்ளுவர் பெருமானினுடைய சிலையானது கல்முனை மாநகரத்திலே இன்று திறந்து வைக்கப்பட இருக்கிறது. ஆகவே அதற்கு இந்த திரையினை நீக்குவதற்கு வருகை தந்திருக்கின்ற எம்முடைய பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சுவாமி அவர்களையும் எங்களுடைய கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தினுடைய பிரதேச செயலாளர் ஐயா அவர்களையும் நாங்கள் இந்த தருணத்திலே வரவேற்றுக் கொண்டு, இன்றைய தினம் சுவிஸ்லாந்து வேன் பாடசாலையினுடைய முதல்வர் முருகவேள் ஐயா அவர்களுடைய நிதி பங்களிப்பிலே இந்து சமய கலாச்சார அலுவல்கள் திணைக்களத்தினுடைய வேண்டுகோளுக்கு அமைவாக தமிழர் கலாச்சார பேரவையிலே இன்றைய தினம் இந்த வான் போற்றுகின்ற ஐயன் வள்ளுவனுடைய திருவள்ளுவர் சிலையானது பல்வேறுபட்ட தடைகளை தாண்டி இன்று சொல்லில் அடங்க முடியாத இரண்டு வருடங்களுக்கு முதல் இந்த சிலையானது கல்முனை மாநகரத்தில் எடுத்து வரப்பட்டது. அது அப்போது நாங்கள் பிஓசி சந்திக்கு முன்பாக அதனை வைப்பதற்கு பல்வேறுபட்ட அனுமதிகள் கிடைக்கப்பெற்ற போதும் அது ஏன் உடைக்கப்பட்டது என்று கூட தெரியாத ஒரு நிலை ஏற்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு சிலையை இன்று தமிழர் கலாச்சார பேரவையினுடைய வளாகத்திலே இந்து சமய கலாச்சார அலுவலர்கள் திணைக்களத்தினுடைய எங்களுடைய மாவட்ட கலாச்சார உத்தியோகத்தர் மற்றும் எங்களுடைய பேரவையினுடைய தலைவர்கள் மற்றும் இதற்கு உதவிகள் செய்திருந்த தமிழ் இளைஞர் சேனை மற்றும் ரோயல்ஸ் விளையாட்டுக் கழகம் மற்றும் ராவணா விளையாட்டுக் கழகம் உட்பட பல்வேறுபட்ட சமூக தொண்டு நிறுவனங்களுடைய முன்னிலையிலே இன்றைய தினம் எங்களுடைய நான்கு மத குருமார்களும் வந்திருக்கிறார்கள். இந்த தருணத்திலே முதலாவதாக இந்த முதலாவதாக ஐயன் வள்ளுவனுடைய சிலையானது திரை நீக்கம் செய்யப்பட இருக்கின்றது.
எல்லாரும் வாழ்க தமிழ் என்று சொல்வோம். வாழ்க தமிழ், வாழ்க தமிழ், வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்.
குழுயினும் குழுமியிருந்த மக்களது வாழ்க தமிழ் என்ற வானை பிளக்கின்ற அந்த கோஷத்துடன் திருவள்ளுவரது திருவுருவச் சிலை திறந்து வைக்கப்பட்டது. பூக்கள் சொரிய அந்த நிகழ்வு இடம்பெற்றதை காணக்கூடியதாக இருந்தது. அது மட்டுமல்ல, திருவள்ளுவர் அனைத்து தமிழர்களாலும் அறிந்து போற்றப்படுபவராகவும் தமிழர்களின் பண்பாட்டுச் செறிவின் அடையாளமாகவும் இருந்து வருகின்றார். எனவே அவ்வாறான திருவள்ளுவர் பெருமானது அந்த திருவுருவச் சிலை இன்று கல்முனையிலே நிறுவப்பட்டதானது தமிழர்களுடைய அந்த பாரம்பரிய பிரதேசத்தின் ஒரு இருப்பையும் அவர்களுடைய அடையாளத்தையும் கல்முனை கல்முனை நகரிலே பறைசாற்றுகின்ற ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வை நாம் பார்க்க வேண்டும். திருவள்ளுவரது சிறப்புகளை பற்றி சொல்லுகின்ற பொழுது தமிழ்நாட்டிலே திருவள்ளுவர் ஆண்டு என்று குறிப்பிடுகின்ற ஒரு விடயம் இருக்கின்றது. அதாவது தமிழர்களின் ஆண்டு கணக்காக தமிழகத்தில் அதிபா அதிகாரப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாட்காட்டி முறைமை இந்த திருவள்ளுவர் ஆண்டு என்று சொல்லப்படுகின்றது. இன்று பல நாடுகளில் பரவலாக வழக்கில் உள்ள கிரிகோரியன் ஆண்டு முறையுடன் ஒப்பிட்டு பார்த்தால் திருவள்ளுவர் ஆண்டு முப்பத்தி ஒரு ஆண்டுகள் கூடியிருக்கும். திருவள்ளுவர் உலகுக்கு தந்த விசேடமான படைப்பாக திருக்குறளை கூறலாம். சுருக்கமாக குறள் ஒரு தொன்மையான தமிழ்மொழி அற இலக்கியமாகும். சங்க இலக்கிய வகைப்பாட்டில் பதினெண் கீழ்கணக்கு எனப்படும் பதினெட்டு நூல்களின் திரட்டில் இருக்கும் இந்நூல் குறள் வெண்பா எனும் பா வகையிலான ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது ஈரடி செய்யுளை கொண்டுள்ளது. இடையில் வாழ்வியல் நூல் மாந்தர்கள் தம் அகவாழ்விலும் சுமூகமாக கூடி வாழவும் புற வாழ்விலும் இன்பமுடனும் இசைவுடனும் நலமுடனும் வாழவும் தேவையான அடிப்படை பண்புகளை விளக்குகின்றது இந்த திருக்குறள். திருவள்ளுவருடைய பெயரை கேட்கின்ற பொழுது ஒவ்வொருவருக்கும் அங்கே நினைவில் நிற்பது அந்த திருக்குறள் என்கின்ற அந்த ஈரடி வாழ்வியல் நெறிமுறை என்றால் மிகையாது. இவ்வாறான ஒரு வாழ்வியலுக்கு பொருத்தமான ஒரு பொக்கிஷத்தை உலகுக்கு தந்தவர்தான் திருவள்ளுவர். இதிலே சாதி மத இன வேறுபாடில்லை. வாழ்வியல் நெறிமுறை அனைவருக்கும் பொதுவான ஒன்று. எனவே அது அந்த வாழ்வியல் நடைமுறையை எவ்வாறு நாம் பின்பற்ற வேண்டும் என்பதை அந்த ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறள்களிலும் அவர் சிறப்பாக எடுத்துரைத்திருக்கின்றார். இணைந்திருப்பது Saivamum_Tamizhum யூடியூப் தளத்தோடு. இதுவரை எமது தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாத நண்பர்கள் அதனை சப்ஸ்கிரைப் செய்வது கொள்வதோடு அதனுடைய பெல் பட்டனையும் ஆக்டிவேட் செய்து கொள்ளுங்கள். எமது இதுபோன்ற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். அதேபோல் உங்களுடன் உங்களுடைய நண்பர்களோடும் இதனை பகிர்ந்து கொண்டு எமக்கு உங்களுடைய ஒத்துழைப்பை வழங்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கின்றோம்.
தற்பொழுது அடுத்த நிகழ்வாக மாலை அணிவித்தல், புஷ்பாஞ்சலி செய்வதற்கு அடுத்ததாக அறநெறி பாடசாலை மாணவர்களினால் தற்பொழுது இறைவணக்கம் இடம்பெற இருக்கின்றது.
திருச்சிற்றம்பலம். மாதர் பிறை கன்னியானை மலையான் மகளோடு பாடி கோதொடு நீர் சுமந்தேத்தி புகுவாரவர் பின் புகுவேன் யாதுஞ்சுவது படாமல் ஐயாறடைகின்ற போதும் காதன் மடப்பிடியோடும் களிறு வருவெனக் கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதெனக் கண்டேன். உலகெலாம் உணர்ந்து ஓதுதற்கரியவன் நிலவுலாவியன் நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மனசிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். திருச்சிற்றம்பலம்.
வாழ்க நிரந்தரம், வாழ்க தமிழ் மொழி, வாழிய வாழியவே. வானமளந்த அனைத்து மலர்ந்திடும் வன்மொழி வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மணம் வீசி கொண்டு வாழிடவே. எங்கள் தமிழ் மொழி, எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. தமிழ் மொழியோங்க துலங்குக வையகமே. சூழ்களை நீங்க தமிழ் மொழியோங்க துலங்குக வையகமே. தொல்லை தரும் தொல்லையகன்று சுடர்க தமிழ்நாடே, சுடர்க தமிழ்நாடே. வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழியே. வானமளந்த தனைத்து மலர்ந்திடும் வன்மொழி வாழியவே, வன்மொழி வாழியவே.
சனாதன் முதலாவது குறளை சொல்லி ஆரம்பிக்கணும். முதலாவது குறளை சொல்லுங்க.
முதலாவது குறள்
முதலாவது குறளை சொல்ல கடவுள் வாழ்த்து முதலாவது.
அகர முதல கடவுள் வாழ்த்து, கடவுள் வாழ்த்து முதல அகர முதல அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. உலகுக்கு முதன்மொழியாக இருக்கின்ற தமிழ் மொழியினுடைய வள்ளுவ பேராசான் அவர்கள் இந்த மண்ணில் மக்கள் பயன்புற வாழ்வதற்காக இன்றைக்கு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் உயிர்த்தெழுந்த எங்களுக்கு இந்த பெருஞ்செல்வமாகிய இந்த திருக்குறளை எங்களுக்கு தந்திருக்கின்றார். பிறப்புக்கும் எல்லா உயர்க்கும் என்கின்ற உலக உண்மையை இந்த உலகுக்கு நிலைநாட்டியவர் வள்ளுவ பேராசான். இந்த உலகத்திலே பிறக்கின்ற அத்தனை உயிர்களும் சமமாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். எவரிடத்திலும் வேறுபாடு பார்க்கக்கூடாது என்று பார்த்து சொல்லியிருக்கின்றார். எல்லாருடையும் இன்னார் செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னையும் செய்துவிடல் என்று சொல்லியிருக்கிறார். அதுக்கு இன்றைய நிகழ்வு சாலச் சிறந்ததாக இருக்கின்றது. அதுதான் எங்களுக்கு வள்ளுவம் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது. வள்ளுவம் இந்த உலகத்திலே நல்ல விதைகளை இந்த மண்ணில் விதைத்திருக்கின்றது. இந்த மண் பயனுறுவதற்காக நாங்கள் இந்த வள்ளுவன் எங்களுக்கு சொல்லித் தந்த அத்தனை நன்னறிகளையும் இந்த இடத்தில் கடைபிடிப்போம் என்று இந்த இடத்தில் நாங்கள் திட சங்கல்பம் பூட்டி விடைபெறுகின்றோம்.
இன்றைய இந்த நிகழ்விலே கிட்டத்தட்ட இன்றைய இந்த சிலைக்கான முழுமையான பங்களிப்பினை வழங்கியிருந்த சுவிட்சர்லாந்திலே மிகப்பெரிய வள்ளுவர் பாடசாலையினை வைத்து இன்றைக்கு தாயக தேசத்திலே தமிழ் மொழி வாழுது என்று சொன்னால் அதுக்கு எங்களுடைய முருகுவேல் ஐயா அவருடைய பூரணமான நிதி பங்களிப்பிலே இந்த திருவள்ளுவர் சிலையானது திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த எல்லா மக்களுக்கும் தெரியும், எங்களுடைய ஆஹ் இந்து சமய கலாச்சார அலுவலர்கள் திணைக்களத்தினூடாக அம்பாறை மாவட்டத்திலே எம்முடைய நாயன்மார்கள், எம்முடைய பெரியவர்கள், தமிழ் காத்த எங்களுடைய சித்தர்கள் என்று எல்லாருக்கும் நாங்கள் சிலை நிறுவுவதற்கு நாங்கள் கொண்டு வரப்பட்ட முதலாவது சிலை தான் எங்களுடைய வள்ளுவருடைய சிலை. அது இரண்டு வருடங்களுக்கு முதல் கொண்டு வரப்பட்டது. அப்பொழுது பியூசி வங்கிக்கு முன்பதாக இருக்கின்ற இடத்திலே நாங்கள் வைப்பதற்கு கொண்டு வந்தோம். ஆனால் என்ன காரணமோ தெரியவில்லை, என்ன மாயமோ தெரியவில்லை, அந்த வளைவு தகர்த்து உடைக்கப்பட்டிருந்தது. அப்படி இருந்தும் நாங்கள் இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருந்தோம். இந்த சிலை வைத்த நாளில் இருந்து இந்த இடம் சட்டவிரோதமான இடம், சட்டவிரோதமான இடம் என்று சொல்லி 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 இன்று கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான மாணவர்கள், பல்வேறுபட்ட பாடசாலை மாணவர்களுடைய நிகழ்வுகள் இன்றைய இடத்திலே அரங்கேற இருந்தது. ஆனால் காலச்சூழல் எங்களுக்கு செய்ய முடியவில்லை. எதிர்வருகின்ற காலங்களிலே மிகப்பெரிய பொங்கல் விழா, இந்த திருவள்ளுவர் பெருமான் கல்முனை மாநகரத்தினுடைய முதலாவது சிலை வாழ்க தமிழ் என்று வந்திருக்கிறார். இந்த சிலையினை வைத்து முதலாவது பொங்கல் விழாவினை இந்த இடத்திலே நாங்கள் சிறப்பான முறையிலே சுவாமிஜி எங்களுடைய மற்றும் எங்களுடைய கல்முனை வடக்கு பிரதேச செயலாளருடைய தலைமையிலும் நாங்கள் நடத்துவோம் என்று சொல்லி விடைபெறுகின்றோம். அடுத்ததாக உள்ள எங்களுடைய சுவாமியினுடைய உரைகளும் இடம்பெற இருக்கிறது.